வணக்கம். பாக்கம் தமிழன் தமிழ்ப்பண் இணையத்திற்காக பாக்கம் சித்த மருத்துவ மூலிகை மருந்து ஆய்வகத்திலிருந்து இன்று செய்யப்பட்ட நாவல் கனி ரசாயனம் அல்லது சுவைப்பு என்ற மருந்தை செய்திருக்கிறோம். இன்றைக்கு நாம் ஏற்கனவே உங்களுக்கு பதிவு செய்திருக்கிறேன். நாவல் கனி சாறு, நாவல் கனி கதுப்பு. சாறு தனியாக அடித்து வைத்துக்கொண்டு சாறில் கற்கண்டு அல்லது பனக்கற்கண்டு அல்லது சர்க்கரை இதில் ஏதேனும் ஒன்று 1 லிட்டர் நாவல் கனி சாறுக்கு 2 கிலோ பனக்கற்கண்டு சேர்க்க வேண்டும். 1க்கு 2 சேர்க்க வேண்டும். காரணம், அது சுவைப்பு சார்ந்த இனிப்பு. இது முறையாக செய்யப்பட்டு கதுப்பு சேர்த்து இப்போது முறையாக முடிக்கப்பட்ட சுவைப்பு. இதை சுவைப்பு என்றால் இப்படி இருந்தாலும் ஒட்டக்கூடாது. இதை இலகத்தில் சேர்ப்பார்கள். இருந்தாலும் கொஞ்சம் பசை உள்ளதனால் சுவைப்பாக மாற்றப்படுகின்றன. இது முறையாக முடிக்கப்பட்டது. இது ஓராண்டு வரையில் 6 மாதம் முதல் ஓராண்டு வரையில் வைத்துக் கொள்ளலாம். இதில் பயன் ஆக 3 கிராம் அளவிற்கு பசும்பால் இதை விழுங்கி சுவைத்து விட்டு பசும்பால் அருந்த வேண்டும். நாள்தோறும் ஒரு வேளை எடுத்து வைத்து கொண்டால் குருதி குறைவு, HB haemoglobin அளவு குறைவாக உள்ளது, இங்கே இதை பயன் தரக்கூடியதாக இது அமையும். குருதி குறைவு, உயிரணும நீர்மம் குறைவு, விந்தணுக்கள் குறைவு, களைப்பு, கல்லீரல் நோய், மண்ணீரல் நோய், உடல் வெளுத்து போதல் போன்ற நோய்கள் தணியும். நரம்பு பலப்படுத்தும், உடல் களைப்பு நீக்கும், பசியை தூண்டக்கூடியது. இது பெண்களுக்கு மாதவிடா வராத உள்ள பெண்களுக்கு இதை பயன்படுத்தி வந்தால் மாதவிடாவுடைய அளவு, இரத்தம், அந்த குருதி வருகின்ற குருதி சரியாக வரும். இதை தொடர்ச்சியாக பயன்படுத்தி வந்தால் உடல் வலுப்பெறும், அழகு பெறும். எனவே இது காலத்தை தக்கதை செய்யக்கூடிய மருந்தாக, உணவாக இதை செய்து நாவல் கனிசார் காலகட்டத்தில் செய்ய முடியும். முடிந்தாலும் எத்தனை கிலோ வேண்டுமானாலும் செய்து வைத்துக் கொண்டால் ஓராண்டு முழுக்க இதை அடுத்த ஆண்டு வரையில் பயன்படுத்தக்கூடியதாக அமையும். ஆனால் ஈரம் இல்லாமல் முறையாக செய்யப்பட வேண்டும். இப்படி செய்து முடித்தால்தான் அது கால அளவு வைத்துக் கொள்ள வேண்டும். பூசணம் பிடித்து விட்டால் கெட்டுவிடும் என்பதனால் சாறை எடுத்து பதப்படுத்தி வைத்துக்கொண்டு நெய், பசு நெய் கலந்து வைத்து கொண்டால் இவ்வாறு ஒட்டாத வண்ணம் அது இருக்கும், மணமாக இருக்கும். நன்றி, வணக்கம். பாக்கம் தமிழன் தமிழ் பரம்பரை மூலிகை சித்த மருத்துவ பயிற்சி ஆய்விற்காக பாக்கம் தமிழன் சித்த மருத்துவ மூலிகை மருந்தாய்வகத்திலிருந்து வணக்கம். நாவல் கனி இலகம்.